வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நம்ம தவம் அதிகாரத்தை பார்க்க ஆரம்பிச்சு முதல் குறளை நாம சொல்லியிருக்கோம். இந்த தவம்ங்கிற அதிகாரத்துல இரண்டாவது குறள் என்னன்னா, முதல்ல தவம்னா என்ன, அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப அது புற தோற்றத்துல இல்லைங்கிறது சொன்னார். அதுக்கப்புறம் திருவள்ளுவர் சொல்றாரு, தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. இப்போ வேற எந்த இதுவும் அவரு சொல்ல வரல. இது தவம்னு இந்த சொல்லி இந்த பண்புகளை சொன்னார்ல, அவர் அதைத்தான் அவர் சொல்றாரு, தவமும் தவம் உடையார்க்கு ஆகும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பொறுமை, தனக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை தாங்கிக் கொள்வது, பிறருக்கு தீங்கு செய்யாத பண்பு, இதுகெல்லாம் தனக்கு இருக்கான்னு பார்க்கணும். தவமும் தவமுடையார்க்கு ஆகும். நானும் போய் தவம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவன என்னை எனக்கு உள்ள கஷ்ட நஷ்டம், எனக்கு உள்ள அந்தந்த நேரத்துக்கு சாப்பாடு, அதுகள் இது எனக்கு அப்பப்போ எல்லாம் சேரணும், என்னென்ன கணக்கு வழக்கு, இப்படி போய் உட்கார்ந்துக்கிட்டு இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படிப்பட்டவன் நீ அங்க போகாதேங்க. நீ தவமும் தவமுடையார்க்கு ஆகும். அப்படிப்பட்ட ஒரு அந்த பண்புகள் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா இந்த தவத்துக்கு நீ வா. அப்படி இல்லைன்னா தவமுடையார்க்கு ஆகும் அஃதிலார் அந்த சொல்றாரு, சொல்லிட்டு அவம் அப்படி இந்த மாதிரி வந்து ஒரு பண்பு இல்லாதவங்க அந்த தவம் அதுக்குரிய அந்த ஆப்டிடியூட், அந்த குணம், அந்த பண்புகள் அது இல்லாதவங்க வந்து இதை மேற்கொள்வது அவம். இது தவம், இது அவம். அதனை அஃதிலார் மேற்கொள்வது. நீ வந்து போய் அதை செய்யாத, உன்னால முடியுமா? நீ வந்து அந்த மாதிரிலாம் ஒரு பொறுமையா இருந்து அதுகளை எல்லாம் செய்வியா? இல்லை வந்து உன்னால அது முடியாது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீ தவம்ங்கிற பேர்ல அவன் போய் பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால நீ வந்து அதை விட்டுரு, வேண்டாம் உனக்கு. அதனால்தான் அப்ப யார் முதல்ல வந்து எப்படி எதுதான் தவம் அப்படின்னு சொன்னவரு, தவம் வந்து யாரு செய்யணும் அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது, தவம் தவம் உடையார்க்கு அதுக்கு ஒரு ஆப்டிடியூட் வேணும். நாம வந்து அந்த ஒரு அந்த பண்பினர்களாக வந்து நாம இருந்தா தான் நாம வந்து அந்த இதுல போய் வந்து அந்த தவங்களை செய்ய முடியும். ஒண்ணு சொன்னாங்கன்னா இந்த பண்புகள் தான். நீங்க வந்து ஒரு பொது தொண்டுக்கு வந்து நீங்க வந்து போறீங்க, நீங்க வந்து மக்களுக்காக நீங்க சேவையில இருக்கீங்க, எப்படி என்ன வேலை, அது ஒரு மதமோ அல்ல ஒரு சாதாரண ஒரு பொது தொண்டோ அல்லது ஒரு அரசியல் தொண்டோ, அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து தவமும் தவமுடையார்க்கு அது வந்து இல்லை அப்படின்னாச்சுன்னா அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. முதல்ல வந்து அதை சொன்னாரு. அப்ப அதுக்கப்புறம் வந்துகிட்டு யார் வந்து அதுக்கு போகலாம் அப்படிங்கிறத பத்தி திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. அடுத்தால வந்து என்ன திரு வள்ளுவர் வந்து மூணாவது குறளை என்ன சொல்றாங்கிறத அடுத்த அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.